Hi all, what eat in day as a breastfeeding mom பார்க்கலாமா? காலையில் எழுந்தோடனே தண்ணி நிறைய குடிச்சிட்டு நட்ஸ் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். அண்ட் இது வந்து போஸ்ட் டெலிவரி சாப்பிட்ற நடக்காய லேகியம். நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இதில் இருக்குது. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 ராகி தோசை தான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்நாக்காக கொஞ்சமாக மக்கானாவும் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ட்ராகன் ஃப்ரூட் ஜூஸ் வந்து குடித்தேன். லஞ்சுக்கு வந்து ரைஸ் கொஞ்சமாக அண்ட் ப்ரான் கறி, ரசம் அண்ட் பீட்ரூட் பொரியலும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வெள்ளரிக்காய் போட்டு மோர் வந்து குடித்தேன். அண்ட் கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு ஒரு நட்ஸ் லட்டுவும் வந்து சாப்பிட்டேன். கொஞ்ச நேரம் தூங்கிட்டு 4 மணி போல் ஃப்ரூட்ஸ் அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோவும் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் போட்டதுனால ஃபிட் மாம் கிளப்பில் சேர்ந்துருக்கேன். அவங்க வந்து எனக்கு வெயிட் ரெடியூஸ்க்கு டிப்ஸும் கொடுக்குறாங்க. அண்ட் அவங்களோட கைடன்ஸ் படி தான் நான் இந்த ஒர்க் அவுட் எல்லாமே வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இது மாதிரி நீங்களும் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னா என்னோட கூப்பன் கோட் மறக்காமல் யூஸ் பண்ணுங்கள். அண்ட் நைட்டு டின்னருக்கு வந்துட்டு ஓட்ஸ் கொஞ்சோண்டு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு லாக்டேஷன் ட்ரிங்க்கும் குடிச்சிட்டு ஸ்கின் கேர் எல்லாமே முடிச்சுட்டு தம்பிக்கு வந்து ஃபீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூங்கியாச்சு. பாய்.